ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு காலேஜில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ பாரதி மகளிர் கல்வி நிறுவனங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, sribharathicollege@gmail.com அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா அவங்க வெப்சைட்டில் கூட நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். ஸோ கீழ்கண்ட இடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. உடற்கல்வி இயக்குனர் பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. விடுதி காப்பாளர், அதாவது ஹாஸ்டலுக்கு வார்டன் பெண்கள் மட்டும். விடுதி சமையல்காரர் பெண்களுக்கு முன்னுரிமை, ஆண்கள் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அலுவலக உதவியாளர் கேட்டிருக்காங்க. பேருந்து ஓட்டுநர் கேட்டிருக்காங்க. அறந்தாங்கி, அன்னவாசல், பொன்னமராவதி, கிள்ளுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய ஊர்களுக்கு. நமக்கு இந்த ஊருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ ஏதாவது லிட்ரலி மிஸ்டேக் இருந்ததுன்னா கோச்சிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள்கிட்ட என்னென்ன டீட்டெயில் கேட்குறாங்க அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கேற்ப சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7 நாளுக்குள்ளே உங்களோட ரெஸ்யூம் மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 1ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. அஞ்சல் கூட, அதாவது மின்னஞ்சல் அப்படின்னா மெயில் பண்ணுங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி இல்லைன்னா போஸ்டலில் கூட நீங்கள் அவங்களுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9942228029, 9965528040 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் அப்படின்றது காலேஜ், ஹாஸ்பிட்டல் அப்படின்னா கால் பண்ணாமல் மெயில் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா போஸ்டரில் உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே சென்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.